அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஏகனாக இருந்து யாருடைய தேவையும் இல்லாதவனாக இருக்கிறான். அவனால் முடியாத காரியம் எதுவுமே இல்லை. நீங்கள் என்னை நோக்கி நடந்து வந்தால் நான் உங்களை நோக்கி ஓடி வரேன்னு அல்லாஹ் சொல்கிறான். நம்ம அவன் ஒரு அவன் அவனோட பேரை வந்து ஒரு தடவை திக்ர் ஓதுனா அதுக்கு பத்து தடவை நன்மை தரதா சொல்கிறான். நம்முடைய அத்தனை கவலைகளுக்கும் அவன்கிட்ட துவா திக்ர் மூலமாக நிவாரணம் இருக்குது. நம்முடைய இம்மையிலும் மறுமையின் கவலைகளிலிருந்தும் பாதுகாப்பு தரணும்னு நம்ம அல்லாட்ட இந்த துவாவை ஓதி நம்முடைய கவலைகளிலிருந்து விடுதலை தரும்படி எல்லாம் வல்ல ரஹ்மானாகிய அல்லாட்ட நம்ம துவா கேட்போம். நமக்கு அல்லாவே போதுமானவன். அவன் மீது நம்பிக்கை வைத்து அவனின் அர்ஷின் நிழலில் இணைவோம். இந்த துவாவை ஒருவர் காலையில் ஏழு தடவை ஓதினால் அல்லாஹு தாலா அவருடைய இம்மை மறுமையின் அனைத்து கவலைகளிலிருந்தும் அவருக்கு பாதுகாப்பு தருகிறான். இந்த துவாவை உண்மையான மனதுடன் ஓதினால், அதாவது நமக்கு நன்மை நிச்சயமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு ஓதணும். இப்போ வாங்க இந்த துவாவை பார்க்கலாம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இதோட பொருள் வந்து, எனக்கு அல்லாவே போதுமானவன், வணக்கத்துக்குரியவன் அவனைத் தவிர யாரும் இல்லை. அவன் மீதே நான் நம்பிக்கை வைத்தேன். அவனே மகத்தான அர்ஷின் அதிபதியாவான். இந்த துவா அபு தாவூத்ன்ற நூலில் பாகம் நான்கில் முந்நூற்றி இருபத்தி ஓராவது பக்கத்தில் வருது. இந்த துவாவை தொடர்ந்து ஓதுவதின் மூலம் நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் இம்மை மறுமையின் இரு உலகிலும் உள்ள அனைத்து கவலைகளில் இருந்தும் பாதுகாப்பு அளிக்க எல்லாம் வல்ல அல்லாவிடம் நமக்கு நல்லருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.